கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினிய சொந்தங்களே, வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான ஆசீர் என்றும் உங்களை நிரப்புவதாக. வல்லமை மிக்க அவருடைய வார்த்தை நம் ஒவ்வொருவருக்குமே தரப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியம், பொக்கிஷியம் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த வார்த்தைக்கு இப்பொழுது நாம் செவி கொடுப்போம். பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலினுடைய தொடர்ச்சியாக நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு நாம் கேட்டறிவோம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் பத்து முதல் இருபது முடிய. சகோதர சகோதரிகளே, கடவுள் நீதியற்றவர் அல்ல. இறை மக்களுக்கு நீங்கள் முன்பு தொண்டாற்றி வந்தீர்கள், இப்போதும் தொண்டு செய்து வருகின்றீர்கள். எனவே கடவுள் பெயரால் நீங்கள் காட்டிய அன்பையும் உழைப்பையும் அவர் மறக்க மாட்டார். நீங்கள் எதிர்நோக்குவது முழு உறுதி பெறும் பொருட்டு உங்களுள் ஒவ்வொருவரும் முன்பு காட்டிய அதே ஆர்வத்தையே இறுதி வரை காட்ட வேண்டும் என மிகவும் விரும்புகிறோம். இவ்வாறு நீங்கள் தளர்ச்சிக்கு இடம் கொடாமல் நம்பிக்கையாலும் பொறுமையாலும் இவ்வாக்குறுதிகளை உரிமை பேறாக பெற்றவர்களைப் போல வாழுங்கள். ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்குறுதி அளித்த போது தம்மை விட பெரியவர் எவர் பெயராலும் ஆணையிட்டு கூற இயலாததால் தம்மீதே ஆணையிட்டு, நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பலுகி பெருகச் செய்வேன் என்றார். இதன்படி அவரும் பொறுமையோடு காத்திருந்து பின் கடவுள் வாக்களித்ததை பெற்றுக்கொண்டார். தங்களை விட பெரியவர் ஒருவர் பெயரால்தான் மக்கள் ஆணையிடுவர். எல்லா சச்சரவுகளிலும் ஆணையிட்டே முடிவு கட்டுவர். அம்முடிவை ஆணை உறுதிப்படுத்தும். அவ்வாறே கடவுளும் தம் வாக்குறுதியை உரிமை பேறாக பெற்றோருக்கு தம் திட்டத்தின் மாறா தன்மையை மிகவும் தெளிவாக காட்ட விரும்பி ஓர் ஆணையால் தம் வாக்கை உறுதிப்படுத்தினார். மாறா தன்மையுடைய இவை இரண்டையும் பொறுத்தவரையில் கடவுள் உரைத்தது பொய்யாய் இருக்க முடியாது. அடைக்கலம் தேடும் நாம் நம் கண்முன்னே எதிர்நோக்கியுள்ளதை விடாமல் பற்றி கொள்வதற்கு தளரா ஊக்கம் கொண்டிருக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கே நம் உள்ளத்திற்கு பாதுகாப்பான உறுதியான நங்கூரம் போன்றுள்ளது. இது கோவிலின் திரைச்சீலைக்கு அப்பால் சென்று சேர்ந்திருக்கிறது. நமக்கு முன்னோடியாய் அந்த திரைச்சீலையை கடந்து இயேசு அங்கு சென்று சேர்ந்திருக்கிறார். மெல்கிசேதேக்கு முறைப்படி என்றென்றும் தலைமை குரு என்னும் நிலையில் நம் சார்பாக அவர் அங்கு சென்றிருக்கின்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பதினொன்று. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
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 நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்து உணர்வர்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளுடைய அழைப்பு உங்களுக்கு எத்தகைய எதிர்நோக்கை தந்துள்ளது என்று நீங்கள் அறியுமாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமிகு தந்தையுமானவர் ஞானமும் வெளிப்பாடும் தரும் தூய ஆவியை உங்களுக்கு அருள்வாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு இரண்டு, வாக்குகள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. ஓய்வு நாளிலே இயேசு வயல்வெளியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளிலே செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கின்றார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாயிருந்த போது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாயிருந்த போது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களை தவிர வேறு எவருமே உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஓய்வு நாள் நமக்கு தரப்படுகின்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
மனித வாழ்விலே இயந்திரத்தனமாய் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனிதன் ஓய்வு பெற வேண்டும், அவன் ஓய்வு எடுக்க வேண்டும் என்பது அவசியமான ஒன்று. எனவே வாரத்திலே உங்களுக்கு ஆறு நாட்கள் இருக்கின்றது. அந்த நாட்களிலே நீங்கள் அந்த ஆறு நாட்களையும் உங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நாளை விட்டு வையுங்கள். அந்த நாள் மானிட மகனுக்கு சொந்தமானதாய் இருக்கட்டும், கடவுளுக்கு பிரியமுள்ள நாளாக அந்த நாள் இருக்கட்டும் என்று சொல்லி, இன்று நேற்று அல்ல, படைப்பினுடைய தொடக்கத்திலிருந்தே அந்த நாளை ஆண்டவருக்கு என அர்ப்பணித்து செயலாற்றிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இந்த காலகட்டங்களிலே இந்த ஓய்வு நாளினுடைய அந்த கடமைகள் மீறப்படுகின்றதோ, நாம் மீறுவது மட்டுமல்ல மற்றவர்களையும் மீறச் செய்கின்றோமோ என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு நான் வரவேற்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, ஓய்வு நாள் ஆண்டவருக்கு உரியது. அந்த ஓய்வு நாளை ஆண்டவருக்கு உரியதாய் மாற்றுவதுதான் மனிதனுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். அந்த நாளையும் எனக்கு வசதியானது, எனக்கு அவசியமானது, எனக்கு தேவையானது என்று சொல்லி அந்த ஓய்வு நாளுக்குரிய முறைமைகளை மீறி என்னுடைய மரபுகளை, என்னுடைய விருப்பங்களை, என்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்ற அதனையும் நான் திருடிக் கொள்வேனே ஆனால் இறைவனினுடைய ஆசீரை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? எண்ணி பார்ப்போம் பிரியமானவர்களே. அந்த ஓய்வு நாளிலே முழு திருப்பலி கண்டு நற்கருணை பெறுவது என்பது அவசியமான திரு அவை நமக்கு போதிக்கின்ற ஒரு கட்டளையாக அமைந்திருக்கின்றது. எனவே நாம் எந்த இடங்களிலே இருக்கின்றோமோ அந்த இடங்களிலே நமக்கு அருகிலே இருக்கின்ற ஆலயத்தை கண்டறிந்து அந்த நாளிலே காலையிலேயே நாம் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு சென்று முழு திருப்பலி கண்டு ஒப்பு கொடுத்து திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொள்வது என்பது மிக அற்புதமானது, ஆசீர்வாதமானது, அதுவே அருள் நிறைந்தது என்பதனை இந்த நாளிலே அறிந்து கொண்டு அந்த ஓய்வு நாளினுடைய கடமையை சரிவரச் செய்ய நாம் முன் முனைப்போடு செயலாற்றிட வரம் வேண்டி நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய ஆசீர் என்றும் நம்மை நிரப்புவதாக. ஆமென்.